முக்கியமாக, மிக முக்கியமாக தௌபா செய்யக்கூடிய அதை முதலாவதாக அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லுகின்றான். அலா மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிரு லஹு, என்னிடத்தில் யாராவது பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் உண்டா, அவர்களுக்கு நான் பாவத்தை மன்னிக்கிறேன். அலா மின் முஸ்தர்சிகின், இரண்டாவது உணவை தேடுபவர்கள் உண்டா, என்னிடத்தில் அவர்களுக்கு உணவளிக்கின்றேன். பொதுவாக எல்லாத்தையும் அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். இங்க குறிப்பா மூன்று விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த மூணு விஷயங்களுக்குள்ள பல விஷயங்கள் அடக்க, உள்ளே அடக்கப்பட்டு இருக்கின்றது. அது ரிசுக்கை தேடு, ரிசுக்கை பொதுவாக நம்ம உலகத்துல வாழ்வதே இந்த ரிசுக்குக்காக வேண்டித்தான், உணவுக்காக வேண்டித்தான். ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா உலகத்திலே இது கலாட்டா அப்படின்னா ஒரு கலாட்டா வர்றாது உலகத்துல. அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவோம். அந்த ஜான் வயிறை நிரப்புறதுக்காக எத்தனை விதமான தவறுகள் செஞ்சுட்டு இருக்கிறான் மனிதன். அதனால அல்லாட்ட கேட்டா அல்லாஹ் ஹலாலான ரிசுக்கு கொடுப்பான். அல்லாட்ட கேட்டு வாங்கணும். கேட்டு வாங்கணும்னு சொன்னா அல்லாட்ட கேட்டு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிறது, பள்ளியாசல்ல வந்து உட்கார்ந்துக்கிறது அர்த்தம் இல்ல. வேலையெல்லாம் எல்லா வேலையும் செய்யணும். என்னென்ன டியூட்டி பாக்குறோமோ அத்தனை அந்த டியூட்டி எல்லாம் பார்க்கணும். ஆனா கேட்கற அல்லாட்ட கேட்கற அல்லாஹ் ஹலாலான முறையில கொடுப்பான். கேட்டுக்கிட்டே இருக்கணும், அல்லாஹ் தான் கொடுப்பான். முன்னால் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது அது சம்பந்தமாக. அல்லாஹ்ட்ட கேட்கணும். கேட்டா அல்லாஹ் தாலா நம்ம மனமுருகி கேட்டா அல்லாஹ் தாலா கொடுப்பான். ஹலாலான வழியில சிரமம் இல்லாம நமக்கு தேவையான ரிஸ்குகளை கொடுத்துக்கிட்டு இருப்பான். அவன்கிட்டயே கேட்க. அப்ப அது இந்த இரவுல மட்டும்தான் கேட்கணுமா அப்படின்னு எல்லா நாள்லயும் கேட்கணும், எல்லா இரவுலையும் கேட்கணும், எல்லா பகல்லையும் கேட்கணும், எல்லா தொழுகையிலையும் கேட்கணும். ஆனா இந்த இரவை மிக முக்கியமாக அதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக பொருளாகும். அதே போல மூன்றாவது அலாமின் முபுத்தலன் ஃபஉஆஃபீஹி, துன்பத்தில் அகப்பட்டு கொண்டவர்கள் உண்டா, அவர்களுடைய துன்பங்களை நான் நீக்குகின்றேன் என்று அவர் அல்லாஹ் சொல்லுகின்றான். எத்தனையோ விதமான துன்பங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கு. எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அல்லாஹ்ட்ட கேளுங்க, அல்லாஹ் தஆலா நிவர்த்தி செய்து தருவார். இப்ப இந்த மூணு விஷயம், இந்த மூணு விஷயம் சொல்லப்படுவதன் காரணமாகத்தான் முன்னால் உள்ள உலமாக்கள் என்ன பண்ணாங்க, ஞானவான்கள், உலமாக்கள், நல்லடியார்கள் இவங்கெல்லாம் அல்லாஹ் தாலா இடத்துல இந்த மாதிரி மூணு விஷயங்களை கேட்கறதுக்காக வேண்டி சும்மா கேட்காம ஏதாவது ஒரு பொதுவாகவே அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது என்ன செய்யணும்னா முதல்ல ஒரு சதகா, ஒரு தர்மம் செய்யணும். ஏழை எளியவர்கள் தர்மம் செய்துவிட்டு அந்த தர்மத்தின் பொருட்டால் என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக, எனக்கு உணவளிப்பாயாக, என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய துயரங்களை தீர்ப்பாயாக என்று கேட்டால் அந்த சதக்காவின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அதை நிறைவேற்றி தருவான் இல்லையா? அதே போல முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு யாசீன் ஓதி, ஒரு யாசீன் ஓதி முடிச்ச உடனே ஒரு யாசீன் ஓதி, யாசீன் சூரா முழுமையா ஓதி முடிச்சிட்டு வயலே துர்ஜவுன் ஓதி முடிச்சிட்டு, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை எல்லாம் இந்த யாசீனின் பொருட்டால் மன்னிப்பாயாக அப்படின்னு கேட்கும். அப்புறம் ஒரு யாசீன் ஓதிட்டு கடைசியில எனக்கு உணவளிப்பாயாக, ஹலாலான ரிஸ்கை தருவாயாக என்று கேட்கிறது. மறுபடியும் ஒரு யாசின் ஓதிட்டு எனக்கு என்னென்ன துன்பங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்குது அந்த துன்பங்கள்லாம் சொல்லி காட்டணும் அல்லாஹ் தாலாட்ட. எனக்கு என்ன துன்பம், என்ன கஷ்டம் ஏற்பட்டிருக்குது, என்ன கஷ்டம் நடந்து கொண்டிருக்குது, என்ன கவலைகள் இருக்குது அப்படின்னு அல்லாஹ்ட்ட சொல்லி காட்டணும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு தெரியாம கவலை இருக்காது நமக்கு. நமக்கு எல்லா கவலை பூரா அல்லாஹ்வுக்கும் தெரியும் இல்ல, தெரியாதா அல்லாஹ்வுக்கு? அல்லாஹ்வுக்கு தெரியும். தெரிஞ்சாதான் கவலையே வந்திருக்குது நமக்கு. அதனால சொல்லி அவ- அவன்கிட்ட சொல்லி காட்டணும். சொல்லி காட்டி அதுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். அதனாலதான் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா மூணு யாசின் ஓதுவாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஹதீஸ்ல கிடையாது, குர்ஆன்ல கிடையாது, இதெல்லாம் தவறான காரியம், மூணு யாசின் ஓதுறது பிதாத்து, மூணு யாசின்லாம் ஓதக்கூடாது. மூணு யாசின் ஓதணும்னு அவசியம் இல்லை, ஒரு யாசின் ஓதினாலும் போதுமானது. என்ன சும்மா துவா கேட்டாலும் போதுமானது. ஆனா ஒரு யாசீனை ஓதும் பொழுது அந்த யாசீன் என்பது பொதுவாக எல்லா விதமான அஹ், பிரச்சனைகளுக்கும் தீர்வாக பல நன்மைகளுக்குரியதாக அது இருக்கின்ற காரணத்தால் அது ஓதப்படுகின்றது. அவ்வளவு. அது ஓதி துவா கேட்கும்போது அல்லாஹ் தாலா நமக்குடைய தேவையை நிறைவேற்றி வைப்பான் என்ற காரணத்தினால் அது ஓதப்படுகின்றது. மூணு தான் ஓதணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஹதீஸ்ல யாசின் ஓதணுங்கிறது கிடையாது. சொன்ன ஹதீஸ் ஹதி ஹதீஸ்கள்ல இருக்குது, இந்த விஷயங்கள் இருக்குது. யாசின் ஓதுறது அப்படிங்கிறதுல பின்னால ரசூ அல்லாஹ் இந்த மூணு விஷயத்தை இந்த ஹதீஸில் சொல்லி இருக்கிறது காரணத்தினால மூணு யாசின் ஓதலாம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது.